ரிஷபராசிக்கான பலன். ராசி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். ராசி அதிபதி பலமாக இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்கள் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறனால உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறார். கூட சூரியன் இருக்கிறார். குரு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறனாலே உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் என்று சொல்லலாம். உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய உறுப்பினர்கள் வருவார்கள். உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய உறுப்பினர்கள் வருவார்கள். ரெண்டாவது புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டாயிரத்து குரு இருக்கிறனாலே உங்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். குரு சூரிய சேர்க்கை சிவராஜ யோகம் உங்களுக்கு பதவி உயர்வு கொடு கொடுக்கும். சம்பள உயர்வுக்காக காத்து கொண்டு சம்பள உயர்வு கிடைக்கும். ஆஃபீஸில் நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீர்கள். உங்கள் பேச்சை எல்லாரும் கேட்பார்கள், உங்களை எல்லாரும் மதிப்பார்கள். பன்னெண்டாவது செவ்வாய் நாலாயிரத்தில் இருக்கிறார். ஸோ உங்கள் வீட்டில் விரயங்கள் ஏற்படும். அதாவது பொருள் ரிப்பேர் ஆகலாம், அதன் மூலம் விரயங்கள் ஏற்படலாம். நாலாம் இடத்துக்கு கேது இருக்கிறார். படிக்கிற குழந்தைகள் தான் உங்களுக்கு படிப்பில் மந்தமாக இருப்பார்கள். படிப்பில் தடை ஏற்படும்.
உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசா புத்தி வந்தால் இதெல்லாம் வராது, எந்த பாதிப்பும் இருக்காது. ஏழாவது செவ்வாய் நான்காம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாய் நாலாம் பருவாய் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ திருமணம் ஆகாத ரிஷபராசிக்காரருக்கும் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பதினொன்றாம் இடத்தில் சனி இருக்கிறார். பத்தாவது சனி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்வீர்கள். வருமானம் அதிகரிக்கும். சேவிங்ஸ்னால் உயரும். பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார். வெளிநாட்டு போகணும் விருப்பப்படுறவங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ செல்வீர்கள். மாத பிற்பகுதியில் சூரியன் மூன்றாம் இடத்துக்கு சென்று விடுவார். உங்கள் முயற்சியால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். மூணாம் இடத்தில் சூரியன் இருக்கிறது சிறப்பு. உங்கள் முயற்சி வெற்றி அடையும். உங்களுக்கு யோககரங்களான சுக்கிரன் ராசியிலே ஆட்சியாக இருக்கிறார். புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார், நல்ல நிலைமை இருக்கிறார். சனி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ரிஷபராசிக்காரருக்கு இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது. பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். இந்த மாதம் நல்ல பலன்களை காண்பீர்கள்.